மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முஸ்கான் ரஸ்தோகின்ற இருபத்தி ஏழு வயசு பொண்ணு தன்னோட வீட்டுல தனிமையில ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த காட்சியை அந்த பொண்ணோட நெய்பர்ஸ் கூட பார்த்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு புரியல இந்த பொண்ணு ஏன் ரொம்ப சோகமா தனிமையில வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல. அன்னைக்குதான் அந்த வீட்டோட ஓனர், அந்த பொண்ணு வசிக்கிற வீட்டோட ஓனர் அந்த வீட்டை காலி பண்ண சொன்னாருன்னு. அன்னைக்கு முஸ்கான் என்ன பண்றாங்க, நேரா அவங்களோட பெற்றோர்கள் வீட்டுக்கு போறாங்க. அங்க அவங்க அப்பா கிட்ட என்னோட கணவனை என் நாத்தனாரும் என் மச்சினனும் கொன்னுட்டதா சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த விஷயத்தை கேட்ட உடனே அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஒன்னும் புரியல. ஏன்னா அந்த பொண்ணு மட்டும் தனியா இருந்தா பரவாயில்ல, அவரோட பொண்ணுக்கு ஒரு ஆறு வயசு குழந்தை இருக்கு, ஒரு ஆறு வயசு பொன் குழந்தை இருக்கு. அதனால பதட்டத்தோடைய பொண்ணை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புறாரு பிரமோத். போற வழி எல்லாம் பிரமோத் என்ன பண்றாரு, அவரோட பொண்ணான முஸ்கான் கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காரு, உண்மையை சொல்லு, நிஜமாவே என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காரு பிரமோத். ஒரு கட்டத்துல முஸ்கான் என்ன பதில் அளிக்கிறாங்கன்னா, ஆமா என் புருஷனை அவரோட சகோதரரோ இல்ல சகோதரியோ கொலை பண்ணல, என்னோட பாய் ஃப்ரெண்ட் தான் கொலை பண்ணிட்டான்னு சொல்றாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச பிரமோத் என்ன பண்றாரு, நேரா அந்த பொண்ணை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறாரு. போலீஸ் கிட்ட அந்த பொண்ணை கன்ஃபஸ் பண்ண வைக்கிறாரு. அப்ப முஸ்கான் கொடுத்த டீடைல்ஸ் போலீஸ மட்டும் இல்ல நேஷனல் மீடியாவே அதிர வச்சது. Saurabh Rajput, இந்த பையனுக்கு இருபத்தி ஒன்பது வயசாகுது. சௌரப் லண்டன்ல ஒரு மெர்ச்சன்ட் நேவி ஆபீசரா வேலை செஞ்சுட்டு வராரு. இவரோட வீடு எங்க இருக்குன்னா உத்தரப்பிரதேஷ்ல இருக்க மீரட்ல இந்திரா நகர்ல இருக்கு. இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலயே திருமணம் ஆயிடுச்சு. வீட்டுல வந்த எதிர்ப்பெல்லாம் மீறி தான் முஸ்கான் ரஸ்டோகின்ற பொண்ணை இவர் திருமணம் செய்யறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப ஆறு வயசுல ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. குடும்பம்னாலே சண்டை சச்சரவு எல்லாம் சகஜம் தானே. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களுக்குள்ள இருக்க மனஸ்தாபம் அதிகமாகி டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்காங்க. அதற்கு பிறகு இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு டிவோர்ஸை வித்ட்ரா பண்ணிட்டு வெளியே வந்திருக்காங்க. இப்ப வெளியே இருந்து பார்க்க எல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. இந்த சூழல்ல சௌரபுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு சொன்னல, அந்த பெண் குழந்தையோட பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்காக சௌரப் என்ன பண்றாரு, மீரட்டுக்கு வராரு. மீரட்ல அவங்க அப்பா அம்மா வேற வீட்டுல தங்குறாங்க போல, அவரோட மனைவியும் குழந்தையும் வேற வீட்டுல தங்குறாங்க போல. சோ மார்ச் மூணாம் தேதி சௌரப் அவரோட அப்பா அம்மா வீட்டுக்கு போறாரு. அங்க அவரோட அம்மா பயங்கர கோவமா இருக்காங்க. ஏன்டா இவ்வளவு லேட்டா வந்த, நான் உனக்காக தானே சமைச்சேனே, லவ்கி கே கௌஃப்தே உனக்காக தானே சமைச்சேன், பாரு எல்லாம் ஆறி போயிடுச்சுன்னு கோவப்படுறாங்க. சௌரப் என்ன சொல்றாரு, நீ கவலைப்படாதம்மா, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவை அவரோட வீட்டுக்கு எடுத்துட்டு போறாரு. சௌரபோட அம்மா பேரு ரேணு தேவி. அன்னைக்கு தான் ரேணு தேவி அவங்களோட பையனை கடைசியா பார்த்த நாள்.
இதற்கு பிறகுதான் அப்ராக்சிமேட்டா ஒரு பதினான்கு நாட்கள் கழிச்சுதான் முஸ்கான் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போறாங்க. அடுத்த நாள் மார்ச் பதினெட்டாம் தேதி போலீஸ்ல கன்ஃபஸ் பண்றாங்க. சரி, இந்த இடைப்பட்ட நாட்கள்ல என்ன நடந்துச்சுன்றத பார்ப்போம். முஸ்கானுக்கு சாஹில் சுக்லான்ற பையனை அவங்களோட ஸ்கூல் டேஸ்ல இருந்தே தெரியும். அவங்களுக்கு திருமணமாகி மூணு வருஷம் கழிச்சுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் முஸ்கான் சாஹிலோட ரீகனெக்டே ஆகுறாங்க. அதுவும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமா தான் சாஹிலோட பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல ஆரம்பிச்ச பழக்கம் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அளவுக்கு போயிருச்சுன்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முஸ்கனும் சாஹிலும் ரொமான்ஸ்ல ஈடுபடும் போது அந்த வீட்டோட ஓனர் பாத்துறாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, முஸ்கானோட கணவனான சௌரபுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு. இந்த பிரச்சனைனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த கப்பல் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்காங்க. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பெண் குழந்தை இருந்ததுனால அந்த டிவோர்ஸ்ல இருந்து திரும்ப வந்துட்டாங்க. என்னதான் முஸ்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு நான் சாஹிலோட தொடர்புல இல்லைன்னு அவங்களோட கணவன் கிட்ட சொன்னாலும் அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்திருக்காங்க. அடிக்கடி சாஹிலும் முஸ்கான் வீட்டுக்கு வந்துட்டு போறத அவங்களோட நெய்பர்ஸ் எல்லாம் பார்த்திருக்காங்க. இதற்கு நடுவுல சாஹில் முஸ்கானுக்கு ட்ரக்ஸ் பழக்கம் கத்து கொடுக்க ஆரம்பிச்சதா கூறப்படுது. முஸ்கானுக்கு ஆல்ரெடி ட்ரக்ஸ் பழக்கம் இருந்ததா இல்ல சாஹில் தான் முஸ்கானுக்கு ட்ரக்ஸ் பழக்கத்தை கத்து கொடுத்தானா அப்படின்லாம் நமக்கு கன்ஃபார்மா தெரியாது. ஆனா முஸ்கானோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா சாஹில் தான் முஸ்கானுக்கு ட்ரக்ஸ் பழக்கத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணான்னு சொல்றாங்க. சோ எது எப்படியோ, ஆனா சாஹிலும் முஸ்கானும் இப்ப ஒரு பெரிய ட்ரக் அடிக்டா வேற மாறிட்டாங்க. சோ இந்த ட்ரக் அடிக்ஷனுக்கு சௌரப் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார் போல. சௌரப் முஸ்கானோட ட்ரக் அடிக்ஷனுக்கு தொந்தரவு கொடுத்ததுனாலையும் அவங்களோட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்கு இடையூறா இருந்ததுனாலையும் முஸ்கான் என்ன பண்றாங்க, அவங்களோட கணவனை கொல்லலான்னு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. சில நியூஸ் ஆர்டிகல்ஸ்ல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா முஸ்கான் தான் முதல்ல இந்த பிளான் போட்டதா சொல்றாங்க. எதை வச்சு சொல்றாங்கன்னா இந்த சாஹில் சுக்லா இருக்கான்ல, அவனுக்கு இந்த பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏலியன்ஸ் இதுல எல்லாம் நம்பிக்கை இருக்கான். அவனோட வீடு ஃபுல்லாவே இந்த மாதிரி டிராயிங்ஸா தான் இருக்குமா. அதனால சாஹில்ல இந்த மர்டர் பிளான்குள்ள கொண்டு வரதுக்காக முஸ்கான் என்ன பண்றாங்க, வேற ஒரு ஃபேக் ஐடியில இருந்து சாஹிலுக்கு ஸ்னாப்சாட் மூலமா மெசேஜ் அனுப்புறாங்க. அதுல உங்க அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னா முஸ்கானோட கணவனை கொன்னா மட்டும்தான் உங்க அம்மாவோட ஆத்மா அமைதியாகும் அப்படின்ற மாதிரியான மெசேஜஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதற்கு பிறகுதான் சாஹில் இந்த மர்டர் பிளான்குள்ள வந்ததாகவே கூறப்படுது. சரி, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா போன வருஷம் நவம்பர்ல இருந்தே சௌரப எப்படி எல்லாம் கொல்றதுன்ற பிளான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட மர்டர் பிளான் எல்லாமே ஸ்னாப்சாட் கான்வர்சேஷனா தான் இருக்குமா. இந்த கான்வர்சேஷன் முடிஞ்ச பிறகு அந்த மெசேஜஸையும் டெலீட் பண்ணிடுவாங்களாம். சோ முதல்ல முஸ்கான் என்ன பண்ணிருக்காங்க, பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சாரதா ரோட்ல இருக்க ஒரு டாக்டரை விசிட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கிறதாகவும் நிறைய மென்டல் பிரஷர் இருக்கிறதாகவும் சொல்லி டேப்லெட்ஸை எழுதி வாங்கியிருக்காங்க. இதற்கு பிறகு கூகுளுக்கு போய் சில ஸ்லீப்பிங் பில்ஸ், செடேட்டிவ்ஸ் பத்திலாம் தேடி இருக்காங்க. அங்க கூகுள் கொடுத்த ஆன்சரை இந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல இவங்களே எழுதியிருக்காங்க, எடிட் பண்ணியிருக்காங்க. அந்த எடிட் பண்ணப்பட்ட பிரிஸ்கிரிப்ஷனை ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு டிஜிட்டல் காப்பி எடுத்துக்கிட்டு மெடிக்கல் ஷாப்புக்கு போயிருக்காங்க. அங்க இந்த பிரிஸ்கிரிப்ஷனை வச்சு அவங்களுக்கு தேவையான செடேட்டிவ்ஸையும் ஸ்லீப்பிங் பில்ஸையும் வாங்கியிருக்காங்க. ஒன்ஸ் இந்த செடேட்டிவ்ஸ் அவங்க கைக்கு வந்த பிறகு மார்க்கெட்டுக்கு போய் மீட், கறி வெட்டுற கத்தி, ரேசர் பிளேடு, பாலித்தீன் பேக்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஒன்ஸ் அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கின பிறகு சௌரபும் அவங்க பிளான் படியே ஊருக்கு வந்திருக்காரு. மார்ச் மூணாம் தேதி அவங்க அம்மாவை போய் பார்த்திருக்காரு. லௌகிகே காஃப்தாவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கும் வந்திருக்காரு. அப்ப முஸ்கன் அந்த சாப்பாடை சூடு பண்றன்ற சாக்குல அந்த சாப்பாட்டிலேயே செடேட்டிவ்ஸையும் கலந்துட்டாங்க. சௌரபும் இந்த விஷயம் தெரியாம அந்த சாப்பாடை சாப்பிட்டு மயங்கிட்டாரு. அவர் மயங்கி விழுந்த பிறகு சௌரபோட நெஞ்சிலேயே கத்தியால மூணு வாட்டி குத்திருக்காங்க. அதற்கு பிறகு முஸ்கனும் சாஹிலும் சேர்ந்து சௌரபோட தலையை வெட்டியிருக்காங்க, ரெண்டு கையை வெட்டியிருக்காங்க. இது எல்லாத்தையும் அந்த வீட்டோட பாத்ரூம்ல செஞ்சிருக்காங்க. சௌரபோட உடலை வெட்டி முடிச்ச பிறகு அந்த பார்ட்ஸ் எல்லாத்தையும் தனித்தனி பாலித்தீன் பேக்ல போட்டிருக்காங்க. அதுல சாஹில் என்ன பண்ணிருக்கான், சௌரபோட தலையையும் கையையும் அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். சௌரபோட உடலை பேக் பண்ணி அவங்க வீட்டோட படுக்கைக்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கான். இந்த பாக்ஸ் வச்ச காட்ஸ் எல்லாம் வரும்ல, அந்த காட்டுக்கடியிலேயே சௌரபோட உடலை வச்சிருக்காங்க, பாடியை வச்சிருக்காங்க. அந்த படுக்கையில தான் அன்னைக்கு ராத்திரி முஸ்கானும் தூங்கினதா சொல்றாங்க. இதெல்லாம் என்னைக்கு நடக்குதுன்னா மார்ச் மூணாம் தேதி இரவு முடிஞ்சு மார்ச் நாலாம் தேதி நடக்குது. மார்ச் நான்காம் தேதி முழுக்க சௌரபோட தலையும் கையும் சாஹிலோட வீட்டுல தான் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாள் மார்ச் அஞ்சாம் தேதி சாஹிலும் முஸ்கானும் என்ன பண்றாங்க, ஒரு பெரிய ட்ரம்மை வாங்குறாங்க. அதுல சௌரபோட உடல் பாகங்கள்லாம் போட்டு அந்த ட்ரம்முக்குள்ள சிமெண்ட்டை ஊத்தி சீலும் பண்ணிடுறாங்க. இதற்கு பிறகு இந்த கப்பல் ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு டூருக்கும் போயிருக்காங்க. அங்க ரிசார்ட்ல ஹோலி செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. வெளியே எங்கேயோ ஒரு வாட்டி போயிட்டு வந்திருக்காங்களாம். ஆனா அதற்கு பிறகு ரிசார்ட்டை விட்டு வெளியே எங்கேயுமே போலியாம். இது அந்த ரிசார்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு ஏதோ வித்தியாசமா பட்டிருக்கான். என்னடா இவ்வளவு தூரம் வந்து ரிசார்ட்ல தங்கிட்டு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வெளியே போயிட்டு வந்திருக்காங்கன்னு ஃபிஷியா இருந்திருக்கான். அண்ட் இவங்க ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு ஒரு கேப்ல தான் வந்திருக்காங்க. ஒரு கேப் டிரைவர் தான் இவங்களை கூட்டிட்டு வந்திருக்காரு. அண்ட் இவங்க தங்குற நாட்கள்ல இவங்களோட ரூமை கூட யாரும் கிளீன் பண்ண விடலையாம். யாரு கூடயுமே இவங்க பெருசா பேசலையாம். இதற்கு பிறகு இவங்க மீரட்டுக்கு திரும்பி வராங்க. மீரட்ல தான் அந்த சிமெண்ட் நிறைந்த ட்ரம் இருக்கு. சோ சில கூலி ஆட்களை கூப்பிட்டு இந்த ட்ரம்மை டிஸ்போஸ் பண்ண சொல்றாங்க. ஏதாவது கண்காணாத இடத்துல இந்த ட்ரம்மை தூக்கி போட்டுற சொல்றாங்க. அவங்களும் என்ன பண்றாங்க, இது சாதாரண ட்ரம் தான் நினைச்சு தூக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ட்ரம்மை தூக்கவே முடியல. ஒரு கட்டத்துல அந்த ட்ரம்மை தூக்க முடியாம அந்த ட்ரம்மோட லிட் உடைய ஆரம்பிக்குது. அந்த ட்ரம்முக்குள்ள இருந்து அதற்கு பிறகு கெட்ட வாடை அடிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு கூலி ஆட்கள்லாம் எங்களால இந்த வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க.
அதே நாள் அன்னைக்கு முஸ்கானும் சாஹிலும் ஒன்னா இருக்கிறத பார்த்த அந்த வீட்டோட ஓனர் வீட்டை காலி பண்ணிடவும் சொல்லிடுறாரு. இதற்கு பிறகுதான் முஸ்கான் அவங்க வீட்டுக்கு போறாங்க. நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஆக்சுவலா யோசிச்சு பாருங்களேன், முஸ்கான் செய்த தவறுனால அந்த ஆறு வயசு பெண் குழந்தைக்கு அப்பாவும் இல்ல, இப்ப அம்மாவும் ஜெயில இருக்காங்க. இப்ப அந்த ஆறு வயசு பெண் குழந்தையோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, அது என்ன மாதிரியான டிராமால வளரும். அந்த குழந்தை எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வருங்காலத்துல இந்த சொசைட்டில சந்திக்க வேண்டியதா இருக்கும். இன்ஃபேக்ட் முஸ்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிவோர்ஸ் வாங்கி இருந்தாலே அந்த குழந்தையோட நிலைமை ஓரளவுக்காவது பெட்டரா இருந்திருக்கும். இன்னைக்கு இருக்க நிலைமையை விட பெட்டரா இருந்திருக்கும். ஸோ ஆல்வேஸ் நம்ம சேனல்ல எப்பயுமே சொல்றதுதான், முன்னாடி கிரைம் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், divorce is always better than murder. அதாவது நான் டிவோர்ஸை சப்போர்ட் பண்றேன்னு அர்த்தம் இல்ல, நீங்க கொலை பண்ற அளவுக்கு போயிட்டீங்கன்னா அதுக்கு டிவோர்ஸே எவ்வளவோ பரவாயில்ல. டிவோர்ஸ் பண்ணிட்டு நிம்மதியா உங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருங்க. அவ்வளவுதான் கைஸ் இந்த வீடியோ. கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.